வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு ஆ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், as usual, going to work. இன்றைக்கி டாபிக் வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். என்ன யோசிக்கிறீங்க, இதை வச்சு என்னடா பேச போகிறேன் அப்படின்னா, மாஸ்க், முகமூடி. நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்துட்டு முகமூடி அணிகிறோம்ல, எல்லா விஷயத்துக்கும் அணிகிறோம் அப்படிங்கிறத விட முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம வந்து நம்ம முகமூடி அணிஞ்சிட்டு தான் இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. கரெக்டுங்களா? நிறைய இடத்துல வாழ வேண்டியதாக இருக்குது. ஒரு ஆஃபீஸ், ஒரு பாஸுக்கிட்ட நல்ல மாதிரி ஒரு முகமூடி, ஒரு லவர் அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட ஒரு நல்லவ மாதிரி ஒரு முகமூடி, ஹர்ட் ஆகாத மாதிரி ஒரு முகமூடி, தனக்கு தெரியாத ஒரு விஷயங்களுக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி ஒரு முகமூடி, தெரிஞ்ச விஷயங்கள் தெரியாதுலன்னு சொல்கிறதுக்கு ஒரு முகமூடி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு முகமூடி, ஐயோ ஒரு ஹர்ட் ஆயிடுவாரே, ஐயோ அவள் ஹர்ட் ஆயிடுவாளே, இது எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற முகமூடி. இன்றைய வாழ்க்கையில் வந்து எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்கங்க, இந்த முகமூடி போட்டால் தான் இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். நிறைய பேரை கேட்டால் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அட போப்பா, இதை நான் பண்ணனா அவள் கத்தின்னு கிடப்பா, இதை நான் பண்ணனா பாஸ் கத்துவான், இதை நான் பண்ணனா அவன் என்னை விட்டு போயிடுவா, இதை இதை நான் பண்ணனா அவன் வந்து கோவப்படுவான், இப்படிங்கிற பல முகமூடி தேவைன்னு நினச்சிட்டு நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து I don't think that is required. அதை நீங்கள் போட்டு தான் நீ இந்த உலகத்தில் வந்து நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்னு நினச்சின்னா அது ஒரு மிகப்பெரிய தப்புங்க, மிகப்பெரிய தப்பு. There is a flip side to it. There is very strong flip side flip side to it. நான் சொல்லவே என்னன்னு சொல்லிட்டேன். நீங்கள் முகமூடி போட்டுடுறீங்க, ஆனால் அந்த முகமூடி நீ கழட்ட முடியாது. என்றைக்குமே நீ முகமூடி போட்டுட்டு தான் தெரியணும். எந்த இடத்துல நீ எந்த இடத்துல முகமூடி போட்டேன்னு உனக்கு ஞாபகம் இருக்காது. சில சமயத்தில் அந்த முகமூடி வந்து அந்த கழட்டு நீ மறந்துருப்ப தெரியுமா? ஸோ அதை மறைக்க இன்னொரு முகமூடி. இந்த மாதிரி முகமூடிகளை போட்டு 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 எவ்வளோ நாள் நீ காலத்தை விட்டுவேன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சான்ஸே கிடையாதுங்க. But there is one good thing, முகமூடி இல்லாமல் நீ வாழ்ந்து பாரு, உன்னுடைய ரியாலிட்டியை நீ காட்டிப்பாரு. எஸ், க எல்லாரும் சொல்லிங்க, ஓ போய நீ சொன்னி நான் அந்த மாதிரிலாம் இருந்தேன், என்னை தூக்கி வெளியே போட்டானுங்க, என்னை தூக்கி இதை பண்ணிட்டானுங்க, அதை பண்ணிட்டானுங்க. அதெல்லாம் டெம்பரரிங்க.
நீ வந்து முகமூடி இல்லாமல் வாழ்ந்தீன்னா உன் நீ நிம்மதியாக வாழ்வ. ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து இல்லை, மற்றவன் நிம்மதிக்காகவே இன்றைக்கி எல்லாருமே வேலை பண்ணுறோம். அதாங்க பெரிய முட்டாள்தனம். ஓகேவா? முதல்ல உன்னோட இன்னர் பீஸுக்கு நீ வாழு. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயங்கள் நீ செய். மற்றவங்க அவங்க அப்புறம் புரிஞ்சுக்குவாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், தயவு செய்து வந்து முகமூடியோட வாழாதீங்க. வாழ்கிறது கஷ்டத்தையும் துன்பத்தையும் தான் கொடுக்கும். இன்னொன்று, என்னைக்காவது ஒரு தாட்டி நீங்கள் வந்து if you expose yourself, நீ முகமூடி போட்டிருக்கேன்னு இன்னொருத்தவன் புரிஞ்சுக்கிட்டா, நீ எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணாலும் சரி, எவ்வளோ கெட்ட விஷயங்கள் பண்ணாலும் சரி, முக்கியமாக நல்ல விஷயங்கள் அது எல்லாமே கெட்ட விஷயங்களாக மாறிடும். அதுதான் ஒரு பெரிய தொல்லை இந்த இந்த மாஸ்க் போட்டுட்ருக்கிறதுல. புரியுதுங்களா? ஸோ மாஸ்க்கை கழட்டுங்க, சந்தோஷம் வாழுங்க. Live in peace, be happy, have a wonderful day ahead. Bye bye, take care.